MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது தமிழில் சும்மா என்ற எழுத்துக்கு அர்த்தம் இருக்கிறதா என்று சும்மா பார்க்கலாம் வாருங்கள். சும்மான்னா சும்மாவா? தாயுமான சுவாமிகள் நம் சிந்தையை ஒருமுகப்படுத்துவது எவ்வளவு கஷ்டம் என்பதை விளக்க கந்துகம் மதக்கரியை வசமா நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம் என்று கூறிவிட்டு சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறமறிது அப்படின்னு முடித்தார். சும்மா நிற்காதீங்க, நான் சொல்லும்படி வைக்காதீங்க அப்படின்னு ஒரு சினிமா பாட்டு கூட இருக்கு. நம்ம பட்டுக்கோட்டையார் கூட சும்மா கிடந்த நிலத்தை கொத்தின்னு கூட பாட்டு பாடியிருக்கிறார். ரஜினி சிவாஜி படத்துல பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல என்பார், தியேட்டரே அதிரும். இயக்குனர் ஆர் பார்த்திபன் ஆனந்த விகடன் வார இதழில் சும்மா என்கிற தலைப்பில் தொடர் கட்டுரையே எழுதியிருக்கிறார். சும்மாங்கிற சொல்லு சும்மா ஒன்றும் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல ஏகப்பட்ட அர்த்தத்துல இருக்கிற சொல் இது மட்டும்தான்னு நினைக்கிறேன். இந்த சும்மா சொல்லை எத்தனை விதமா பயன்படுத்தலான்னு சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமா? வாருங்கள். கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா? காசு வேணா, சும்மாதான் தரேன். வீட்டில் பழைய டிவி சும்மாதானே இருக்கு. அப்பாவை சும்மா போய் தொந்தரவு பண்ணாத. புது மொபைல் சும்மா ஜம்முன்னு இருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, அவங்க நல்லாவே பாடுறாங்க. சும்மா எதையாவது நோண்டிக்கிட்டே இருக்காதே. சும்மா இந்த பக்கம் வந்தேன், அப்படியே உன்னையும் பார்த்துட்டு. பெரியவர்களும் குழந்தைகளும் இருக்கும் வீட்டுக்கு சும்மா போகக்கூடாது. பள்ளின்னு சும்மா சொன்னேம்மா, பயந்துட்டியா? பெட்டியில் ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கு. சும்மா இருந்தால் சோத்துக்கு நஷ்டம். வேலை வெட்டி இல்லாமல் சும்மா திரிஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த காலத்தில் எதுவும் சும்மா கிடைச்சிடாது. நீ அங்கே போனதை நான் பார்த்தேன், போகலேன்னு சும்மா சொல்லாதே. சொன்னதையே சும்மா சும்மா சொல்லாதே. அவள் கழுத்து சும்மா இருப்பதை, அதாவது நகையின்றி மூடியாக பார்க்க சங்கடமாக இருந்தது. வேலை எதுவும் இல்லாம சும்மா எதுக்கு அங்கே போன? என்னடா தயக்கம், சும்மா வாடா உள்ளே. நான் தான் கேட்குறேன், சும்மா சொல்லு. சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லி வச்சேன். சும்மா இருக்கும்போது பாட்டு கேட்டேன். சும்மா நச்சுன்னு அவன் மண்டையில் ஒரு அடி. ராஸ்கல், அவனை சும்மா விடக்கூடாது. சும்மா சாப்பிடுங்க, உங் இது உங்கள் வீடு மாதிரி. நேயர்களே, சும்மா அப்படிங்கிற சொல்ல கேட்டாலே சும்மா அதிருதுல. சரி, தமிழ் அறிஞர்கள் சும்மா என்ற எழுத்தை எப்படி பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது குறித்து இப்பொழுது பார்க்கலாம். அந்த காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்த நெடுஞ்செழியன் சும்மா இல்லாமல் ஒரு கூட்டத்தில் சும்மாங்கிற ஒரு சொல்லே தமிழில் கிடையாது, இலக்கியத்திலும் கிடையாதுன்னு சொல்ல ஒரே போடா போட சும்மா விடுவாங்களா நம்ம தமிழ் அறிஞர்கள்? இல்ல கிளத்தியவள் சும்மா இருந்து விட்டாள்னு பாரதிதாசன் பாடியிருக்கிறார். சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திரேனே.
அருணகிரிநாதர் பாடியிருக்கிறாரு. வெம்மாய அற்று வெளிக்குள் வெளிநடந்து சும்மா இருக்கும் சுகம்னு வள்ளலார் பாடியிருக்கிறார். இப்படி ஆரம்பிச்சு சும்மா சொல்லக்கூடாதுங்க. நம்ம தமிழறிஞர்களை அப்பர், காளமேக புலவர், திரிகூட ராசப்ப கவிராயர், சித்தர் பாடல்கள்னு எங்கெங்கெல்லாம் யாரெல்லாம் சும்மாங்கிற சொல்லை பயன்படுத்தியிருக்காங்கன்னு தோண்டி எடுத்து கொண்டு வந்து கொட்டிட்டாங்க. நேயர்களே, ரசித்தீர்கள் தானே? மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தமிழ் தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.